ஹாய் நண்பா நண்பேஸ், T N E A engineering counselling வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் ஸ்டார்ட் ஆக போகுது. நாளையிலிருந்து இதுக்கான அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகும் சொல்கிறாங்க. நீங்கள் அப்ளை பண்ணலாம் ஆன்லைனில். இன்ஜினியரிங் கவுன்சிலிங்க்கான ரிஜிஸ்ட்ரேஷன் நாளையிலிருந்து ஜூன் ஆறாம் தேதி வரைக்கும் நடக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு இது என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஆகணும். அதுக்கப்புறம் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி சர்டிஃபிகேட்லாம் அப்லோட் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு ரேண்டம் நம்பர்ஸ் வந்து அலர்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஆன்லைன் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து முடிப்பாங்க. அதுக்கப்புறம் ரேங்க் பப்ளிஷ் பண்ணுவாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கவுன்சிலிங் நடைபெறும். அதில் வந்து நீ காலேஜ் செலக்ட் பண்ணுறது, சீட் அலாட்மெண்ட், சீட் கன்ஃபர்மேஷன், அப்புறம் காலேஜ் ரிப்போர்ட் பண்ணுறது, இதெல்லாம் நடக்கும். மொத்தம் ஒரு ஆறு ஸ்டேஜாக பார்த்தீங்கன்னா இந்த இன்ஜினியரிங் கவுன்சிலிங் வந்து ஆன்லைன் மூலமாகவே கண்டக்ட் பண்ணுவாங்க. நம்ம தமிழ்நாட்டில் ப்ளஸ் டூ எக்ஸாம் வந்து கிட்டத்தட்ட எட்டு லட்சத்தி ஐம்பத்தோராயிரம் பேர் எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் தனித்தேர்வர்களாக ஒரு இருபத்தி மூணாயிரத்துக்கும் மேற்பட்டவர் எழுதியிருக்காங்க. ஆக மொத்தம் எட்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் பேர் எழுதியிருக்காங்க. ரிசல்ட்டுக்காக காத்துட்ருக்காங்க. ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா மே ஒன்பதாம் தேதி வெளியாக போகுது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கான ரிஜிஸ்ட்ரேஷன் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க நாளையிலேருந்து. நாளைக்கு காலை பத்து மணிக்கு வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. T N E A online dot O R G இந்த வெப்சைட் மூலமாக தான் நீங்கள் ஆன்லைனில் வந்து பதிவு பண்ணி ஆகணும். டுவெல்த் மார்க் பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா தரவரிசை பட்டியலாம் வெளியிடப்படும் சொல்கிறாங்க. அதை ஃபாலோ பண்ணி கவுன்சிலிங் டைம் டேபிளும் வெளியிட போகிறாங்க. அதுக்கப்புறம் தரவரிசை பட்டியலையும் கட் ஆஃப் மதிப்பெண் பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் மூலமாக ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்க விரும்பக்கூடிய காலேஜில் விரும்பக்கூடிய கோர்ஸை வந்து செலக்ட் பண்ண முடியும். தரவரிசை பட்டியல் பார்த்தீங்கன்னா ஜூலை ரெண்டாவது வாரம் வெளியிடப்படும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜூலை இறுதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு செப்டம்பர் மாதத்துக்குள்ளே முடிக்க திட்டமிட்டிருக்காங்க. யாரெல்லாம் இன்ஜினியரிங் போக விரும்பிருக்கோ சீக்கிரமாக போய் அப்ளை பண்ணுங்கள். இந்த பதிவை நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.